இப்போ தார்மீக பொறுப்பு யார்? சரி, நீ அமித்ஷாவா, அங்கே இருக்கிற லெப்டினன்ட் கவர்னரா, நேஷ்னல் செக்யூரிட்டி சீஃபா?
அது ஒரு மாநிலமாக இருந்தால் தான் நமக்கு இதெல்லாம் தெரியும், யார் கையில் பவர் இருக்குது என்ன.
ஆமாம், மாநிலம் இல்லை, எல்லாமே உங்கள்கிட்ட தானே இருக்குது பவரு. அப்போ யார் அக்கௌண்டபிள்?
இவர் தான், amit shah தான்.
அப்போ அதை பற்றி கேட்டால் நீங்கள் சேனலை மூடுன்னா?
இல்லை, இப்போ இந்த பிரச்சனையில் வந்து பாகிஸ்தான் மீது ஏற்கனவே நாங்கள் ஒரு தாக்குதல் நடத்துகிற மாதிரி ஒரு தாக்குதல் நடத்த போகிறோம்.
சரிங்க, நீங்கள் தாக்குதல் நடத்துங்க, நாங்கள் தான் ஆதரவு. பட் பாகிஸ்தான் இன்வால்வ்டுன்னு ப்ரூஃப் கூட. நானே ஒத்துக்கிறேன், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு.
அவன் ஒத்துக்க மாட்டேங்கிறான் பாகிஸ்தான்.
அவன் இல்லைங்கிறானே, வெளியில் உள்ள ப்ரூஃபை கொடுன்னு கேட்குறானே. அப்போ நீங்கள் தானே ஆதா இப்போ கோர்ட்டுக்கு போயிட்டீங்க.
ம் ம்.
இப்போ ஒன்று, நானும் ஜீவாவும் நண்பர், கேமராமேன் ஜீவாவை அடிச்சிட்டாரு, ஜீவா கோர்ட்டுக்கு போயிட்டாரு. கேமராமேன் அடித்ததுக்கு ஆதாரம் நீங்கள் கொடுக்கணுமா வேணாமா?
ஆமாம் ஆமாம்.
இல்லாமையே நீ அடிச்சிட்ட அடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா ஆதாரம் என்கிட்ட இல்லை, உங்களோட இருக்கிறேன், ஆதாரத்தை கொடுங்களேன். இந்தந்த ரேடியோ யூஸ் பண்ணாங்க, இந்தந்த துப்பாக்கி யூஸ் பண்ணாங்க, இந்த ரூட்டில் வந்தாங்க, இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க, ஏதாவது ஒன்று காட்டேன்.